வலிப்பு நோயை பற்றி நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். வலிப்பு வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, படத்தில் ஒரு சாவி கொண்டு போய் கொடுத்துருவாங்க, இல்லை ஒரு இரும்பு கம்பியை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா வலிப்பு நோய் வரும்போது அந்த வயலண்ட்டாக ஜர்க்ஸ் இருக்கும்போது நிறைய பேர் வந்து அவங்கள தங்களைத்தானே வந்து காயப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாயில் துணி வச்சுக்குவாங்க. ஏன்னா வந்து நாக்கை கடிச்சிக்கிறத அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா அந்த துணி வந்து மூச்சு குழாயை போய் அடைச்சி உயிருக்கு ஆபத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கை கால் வந்து வெட்டுறது மட்டுமே வலிப்பு கிடையாது. வலிப்பில் நிறைய வகை இருக்குங்க. சடனாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, சடனாக குழப்பமாக இருப்பாங்க, தடுக்கி விழுறது, இதெல்லாமே கூட வலிப்புங்க. இந்த மாதிரி வலிப்பு வந்தாக்கா அந்த பேஷண்ட்டை சரியாக சைடில் திருக்கி படுக்க வச்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது சரியாயிடும். உடனே ஒரு டாக்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன தப்பாக நினச்சிக்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சாமி வருது, இல்லை பேய் வருது, அந்த மாதிரி மூட நம்பிக்கை இதுவாக நினச்சி இதை விட்டுடுறாங்க. இதை ஆரம்பத்திலே கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டான டாக்டரை பார்த்து சரியானபடி ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா இந்த வியாதியை ரெண்டுலேருந்து ஒரு மூணு வருஷம் மாத்திரை சாப்பிடுவதன் மூலமாக இதை நல்லா கண்ட்ரோல் பண்ணி குணப்படுத்திடலாம். Thank you.